ஜஸ்ட் இங்க ஒரு ஏழு பேனர் தான் இருக்கு ஏழு பேனரை வைக்க முடியல ரோட மறைச்சி இந்த கோயம்பேடுல இருந்து வானகரம் வரைக்கும் எவ்ளோ பேனர் கட் அவுட் வச்சதுனால நாங்க வைக்கிறதுனால நாங்க பெரிய ஆளுன்றதெல்லாம் இல்ல இது இல்லாமலே நாங்க பெரியவங்க தான் நாங்களா சும்மா மாதிரி நாங்க ஒரு சிறு விழுது தான் அவருக்கு தெரியும் எல்லாமே எல்லாருக்கும் சொல்றாங்க என்ன தலைவர் என்ன தலைவர் வேஸ்டிங் பேண்ட் போட்ட முதலமைச்சர் எங்கால உரிய அனுமதி வாங்குறதுனால தான் இந்த பேனர் எடுத்துட்டாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கேன் சரிங்க அதனால தான் கட்சிக்காரர்கள எடுத்துருக்கேன் வாங்கறதுல என்ன பிரச்சனை பல இடத்துல பர்மிஷன் வாங்காமல் பேனர்லாம் வைக்கிறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு நிறைய இடத்துல தாவே காய் வைக்கக்கூடிய பேனர்கள் அகற்றப்படும் இதே இடத்துல வந்து இதுக்கு முன்பாக கல்வி கூட நடந்த இடமாகட்டும் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவாகட்டும் நிறைய நிகழ்வுகளில் அனுமதி வாங்காமல் பேனர் வச்சாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு அடிக்கடி தாழ்வு சரி வருது ஒரு நிமிஷம் சார் இந்த வானகரத்துல ஒரு சக்கர இருக்கு அங்கே பேனர் வைக்கிறாங்க எவ்வளோ தூரம் வந்து பேனர் வைக்கிறாங்க உங்களுக்கு தெரியாதில்ல மீடியாவுக்கு தெரியாது கிடையாது ஜஸ்ட்டு இங்கே ஒரு ஏழு பேனர் தான் இருக்குது ஏழு பேனரை வைக்க முடியல ரோடை மறைச்சி இந்த கோயம்பேட்டில் இருந்து கோயம்பேட்டில் இருந்து வானகரம் வரைக்கும் எவ்வளோ பேனர் எவ்வளோ இவ்வளோ கட் அவுட்டு எவ்வளோ இருக்குது கட் அவுட்டு வச்சதுனால நாங்கள் வைக்கிறதுனால நாங்கள் பெரியாளுன்றதெல்லாம் இல்லை இது இல்லாமலே நாங்கள் பெரியவங்க தான் இந்த இருபத்தாறுல நாங்கள் சாதித்து நாலு பேருக்கு முன்னோடிய அரசியல்லாம் என்னான்றது காட்டுறதுக்கு எங்கள் தளபதி செய்வார் புரியுதா நீங்கள் எல்லா கேள்விக்கும் அவர் பதில் கொடுப்பார் நாங்களாம் சும்மா மாதிரி நாங்கள் ஒரு சிறு விருது தான் அவருக்கு தெரியும் எல்லாமே கைடன்ஸ் பண்ணுறதுக்கு அவருக்கு தெரியும் எல்லாருக்கும் சொல்கிறாங்க என்ன தலைவர் என்ன தலைவர் வேறு வேஷ்டி கேட்டலை அது கட்டலன்றது தான் வேஷ்டி ஃபேன்ட்டு போட்ட மூலம் எங்கால் ஏன்னா ஃபேண்ட்டு போட்டு முதலமைச்சர் எங்கேன்னு சொன்னா விழுந்தா கூட போய் விழுந்து தாங்குவார் வேகமாக ஓடி தூக்குவார் எல்லாத்துக்கும் நல்லது இந்த எந்த செயல் நாங்கள் கேட்டோன்னா உடனே செய்வார் அதேமாதிரி மக்களுக்காக எல்லா நிலையும் செய்வார் இருபத்தாறில் புரியுதா நாங்கள் நாலு மணிக்கெலாம் இங்கே வந்துட்டேன் என் வயசு வந்து ஐம்பத்தொன்று ஐம்பத்தொன்றுக்கு நான் இவ்வளோ ஸ்பீடாக இருக்கிறேண்ணா எங்கள் யங்ஸ்டர்லாம் எப்படி இருப்பாங்க நான் சொல்கிறேன் இந்த பேனரில் அதாவது அனுமதி பெற்று அனுமதி பெற்று பேனர் வைக்கிறாங்களா அவ்வளோ பேனருக்கு அனுமதி கொடுப்பாங்களாங்க எவ்வளோ பெரிய கட் விட்டு எவ்வளோ ஒரு கட்டி தான் ஒரு இருபது மீட்டர் இருபது மீட்ரு வச்சுட்டு போனாங்க இங்கே மொத்தத்தில் ஏழு தான் இருக்குது ஏழு வச்சா என்ன எங்க இருக்குது அடையாளத்துக்கு கூட காட்டுறதுக்கு கூட இல்லைங்களா எல்லாத்தையும் திருப்பி கவுத்து அதெல்லாம் வச்சுருக்காங்க என்ன அதுக்கு எல்லாமே ரோட்டில் பர்மிஷன் கொடுத்துறாங்களா பர்மிஷன் வாங்கி தான் கட்டினாங்களா எல்லாம் ஆளுங்கச்சா அந்தாலும் எதிர்கட்சா ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேர் தான் மாற்றி மாற்றி செஞ்சவங்க மற்ற யாருக்கும் வாய்ப்பு கிடைக்காதா அந்த பேனர் கூட வைக்கக்கூடாதா நீங்கள் கேட்டீங்களா அது கட்ட அனுமதி கிடைக்க அனுமதி கொடுத்தா தானேங்க